So hi, welcome back to our channel. And இன்னைக்கு வந்துட்டு நம்ம ஏபிஜிபி, அதாவது அரித்மெட்டிக் ப்ராக்ரஸ், ஜியாமெட்ரிக்கல் ப்ராக்ரஸ் இதுதான் பார்க்க போறோம். அதாவது கூட்டுத்தொடர், பெருக்கு தொடர். ஸோ இதுல வந்துட்டு இந்த வீக் வந்து கூட்டுத்தொடரும் பெருக்கு தொடர் மட்டும்தான், சாரி தொடர் வரிசையும் தொடர் வரிசை கூட்டுத்தொடர் வரிசை பார்க்க போறோம் அடுத்த வாரம். ஸோ அடுத்த ஷெடியூல்ல வந்துட்டு நம்ம பெருக்கு தொடர் சிறப்பு தொடர் பார்த்துக்கலாம். ஏன்னா இதுவே வந்துட்டு நம்மளுக்கு ரொம்ப டெப்தா இருக்கு அப்படிங்கிறதுனால. ஸோ இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் வந்துட்டு தொடர் வரிசை. தொடர் வரிசை அப்படின்னா என்ன? ஃபர்ஸ்ட் தொடர் வரிசை அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுட்டோம்னா கூட்டுத்தொடர் பெருக்கு தொடர் வரிசை வந்து நமக்கு ஈஸியா இருக்கும். ஓகேங்களா? தொடர் வரிசை அப்படின்னா லைனா ஒரு நம்பர் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஒன்னு, நாலு, ஆறு, எட்டு இந்த மாதிரி நம்பர் இருக்கு அப்படின்னா இது வந்துட்டு ஒரு தொடர் வரிசை. ஓகேங்களா? லாஸ்ட்ல வந்துட்டு சும்மா நான் எக்ஸாம்பிள் போடுறேன். இந்த மாதிரி இருக்கு, நடுவுல நிறைய நம்பர்ஸ் இருக்கு. இந்த மாதிரி தொடர்ந்து இருக்கிற நம்பர் தான் தொடர் வரிசை. அதுக்கு நடுவுல வந்துட்டு ஏதாவது ஒரு கனெக்ஷன் இருக்கும். முதல் நம்பருக்கும் செகண்ட் நம்பருக்கும் ஏதாவது ஒரு கனெக்ஷன் இருக்கும். அப்படி இருக்குன்னா அது தொடர் வரிசை. ஓகேங்களா? எந்த கனெக்ஷனுமே இல்லை அது தொடர் வரிசை அப்படின்னா அது தொடர் வரிசையே கிடையாது. ரேண்டமான நம்பர் அப்படின்னா இந்த நம்பருக்கு இந்த நம்பருக்கு நடுவுல ஒரு தொடர் ஒரு தொடர்பு ஒரு கனெக்ஷன் இருக்காது. இப்போ ஒண்ணுன்னு இருக்குன்னா ஒன் பிளஸ் மூணு நாலு. இப்ப நாலு பிளஸ் மூணு எவ்வளவு வரணும்? ஏழு வரணும். ஆனா இங்க ஆறு இருக்கு. அப்ப தொடர் வரிசையா இல்ல. அந்த மாதிரி ஏதாவது ஒரு ஃபார்முலால அது கனெக்ட் ஆயிருக்கு அப்படின்னா தான் அது தொடர் வரிசை. ஓகேங்களா? ஸோ இதுல வந்துட்டு ஏ அப்படிங்கிறது ஏ ஒன் அப்படிங்கிறது முதல் உறுப்பு, ஏ டூங்கிறது ரெண்டாவது உறுப்பு அப்படின்னா ஏ என் அப்படிங்கிறது வந்துட்டு என்னாவது உறுப்பு. இந்த என் can be என்னங்கிறது வந்துட்டு அஞ்சாவும் இருக்கலாம், ஆறாவும் இருக்கலாம், பத்தாவும் இருக்கலாம். ஓகேங்களா? ஸோ தொடர் வரிசை அப்படின்னா என்னது? சீரீஸ் இங்கிலீஷ்ல. அடுத்தது கூட்டு தொடர் வரிசை, Arithmetic progress. ஓகேங்களா? கூட்டு தொடர் வரிசை. ஸோ தொடர் வரிசை பார்த்துட்டு, தொடர் வரிசைனா அது எப்படி வேணா இருக்கலாம். ஒரு நம்பரால கூட்டி இருக்கலாம், ஒரு நம்பரால பெருக்கி இருக்கலாம், கழிச்சு இருக்கலாம், எப்படி வேணா இருக்கலாம். இந்த கூட்டு தொடர் வரிசை அப்படிங்கிறது இப்ப ஃபர்ஸ்ட் ஏன்னு இருக்குன்னா ஏ கூட ஒரு நம்பரை கூட்டினா டி, அது கூட ஒரு நம்பரை கூட்டினா மூணாவது, அது கூட ஒரு நம்பர் கூட்டி நாலு, அந்த மாதிரி இருக்கணும். இந்த ஏக்கும் அதாவது இந்த முதல் உறுப்புக்கும் இரண்டாவது உறுப்புக்கும் இடையே உள்ள வித்தியாசம் டி அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? டிஃபரன்சியேஷன் ஏக்கும் முதல் உறுப்புக்கும் இரண்டாவது உறுப்புக்கும். ஓகேங்களா? இது முதல் உறுப்பு இரண்டாவது உறுப்புனா இது ரெண்டுக்கும் இடையில இருக்க வித்தியாசம் டி. அதே மாதிரி அடுத்தடுத்த அதாவது அடுத்தடுத்த உறுப்புகளுக்கு இடையே உள்ள வித்தியாசம் டி, மூணுக்கும் ரெண்டுக்கும் இடையே உள்ள வித்தியாசமும் டி தான். ஸோ இது எல்லாத்துக்கும் நடுவில் இருக்கிற வித்தியாசம் டி. ஸோ இந்த மாதிரி இருக்குன்னா கூட்டுத்தொடர் வரிசை. ஏ கூட ஒரு ஒரு டி கூடி இருக்கும். இந்த ஏ டி கூட இனி ஒரு டி கூடுச்சுன்னா மூணாவது, இந்த நம்பர் கூட ஒரு டி கூடுச்சுன்னா நாலாவது நம்பர். ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்துட்டு என்னது கூட்டுத்தொடர் Arithmetic progress. ஓகேங்களா? இப்போ இந்த மாதிரி கூட்டுத்தொடர் கொடுத்துட்டாங்க. டி அப்படிங்கிறது வித்தியாசம் தெரிஞ்சிருச்சு. டி வந்துட்டு கண்டுபிடி அப்படின்னு சொல்றாங்கன்னா அதுக்கான ஃபார்முலா என்ன? D equal to T N minus T N minus one. ஓகேங்களா? இது என்னது? டிஎன் அப்படின்னா என்ன? டினா டேர்ம். ஓகேங்களா? இது வந்துட்டு term one, term one, term two, term three, term four. இப்படி இதுதான் வந்துட்டு டி. டீனா ஒரு ஒரு நம்பரும் ஒரு ஒரு டேர்ம் தான் வந்துட்டு டி. ஓகேங்களா? T N minus N minus one, T N minus N T T N minus one இப்படி இருக்குன்னா என்ன அர்த்தம்? டி எக்ஸாம்பிள் போடும் அப்படின்னா என் வந்துட்டு இப்போ நம்ம ஒரு டூன்னு வச்சுக்கலாம். அப்போ T two minus T two minus one அப்போ என்ன வரும்? T two minus T one அப்படின்னு வருமா? ஸோ இப்போ எப்படி இருக்கு? இரண்டாவது உறுப்பு மைனஸ் முதல் உறுப்பு, அதை தான் ஃபார்முலாவா கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? எப்பவுமே பின்னாடி இருக்கிற உறுப்பு மைனஸ் முன்னாடி இருக்கிற உறுப்பு. இதே வந்துட்டு என்ன மூணுன்னு வச்சுக்கிறோம்னு வச்சுக்கோங்க. இங்க என்ன வரும்? டி த்ரீன்னு வரும். இங்க டி த்ரீ மைனஸ் ஒன்னு, அப்ப இங்க டி த்ரீ டி டூ. இங்க என்ன வருது? மூணாவது உறுப்பு மைனஸ் ரெண்டாவது உறுப்பு. ஸோ பின்னாடி இருக்கிறது மைனஸ் முன்னாடி இருக்கிறது, அதுதான் ஃபார்முலா. ஸோ அந்த ஃபார்முலா எப்படி வந்துச்சுன்னு தெரிஞ்சோம்னா ஈஸியா ஞாபகம் வச்சுக்கலாம், அதுக்காக சொல்றேன். ஸோ இந்த ஃபார்முலாலாம் வந்துட்டு ஃப்ரண்ட் பேஜ்ல நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது இந்த டேர்ம் கேட்குறாங்க. ஓகே, டேர்ம் இருக்குது, இந்த நம்பர்ஸ் எல்லாமே இருக்குது. ஒரு வித்தியாசம் கேட்டா இந்த ஃபார்முலா. அடுத்தது இந்த நம்பரே நம்மளுக்கு தெரியல. இப்போ இது வந்துட்டு term one, term two, term three, term four வந்து நம்மளுக்கு இல்லை. இல்லைன்னா டேர்ம் ஃபைவ் கேட்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. டேர்ம் ஃபைவ் தெரியாது. ஓகேங்களா? அப்ப என்ன பண்ணணும்? ஃபார்முலா என்ன? T N equal to A plus N minus one into D. A என்னது? முதல் உறுப்பு தான் ஏ அப்படின்னு பார்த்தோமா? So plus N minus one into D. இப்போ இதுல எவ்வளோ இருக்கு? அஞ்சு உறுப்பு இருக்கு. அப்ப அஞ்சு மைனஸ் என்னங்கிறது எண்ணிக்கை, கவுண்ட். இங்க எவ்வளோ டேர்ம்ஸ் இருக்கோ அதுதான் வந்துட்டு என். அஞ்சு டேர்ம் இருக்குன்னா என் வந்து அஞ்சு. ஓகேங்களா? ஃபைவ் மைனஸ் ஒன் இன்டூ டிங்கிறது என்ன? டிஃபரன்சியேஷன் கண்டுபிடிக்கணும். ஓகேங்களா? ஸோ இதையும் நோட் பண்ணிக்கோங்க. T N equal to A plus N minus one into D. அடுத்தது இப்ப நம்ம இரண்டு உறுப்புகளுக்கு வித்தியாசம் கண்டுபிடிக்கிறோம் இல்லையா? அந்த வித்தியாசம் வந்துட்டு பாசிட்டிவ் நம்பரா தான் இருக்கணும்னு கிடையாது, மூணு நாலா தான் இருக்கணும்னு கிடையாது. அது வந்து it can be minus two minus ஒன்னாவும் இருக்கலாம், பூஜ்ஜியமாவும் இருக்கலாம், மைனஸ்லயும் இருக்கலாம், பூஜ்ஜியமா பூஜ்ஜியம்லயும் இருக்கலாம், பிளஸ்லயும் இருக்கலாம். ஓகேங்களா? இதெல்லாம் எதுக்கு சொல்றேன் சம்மு நடத்தாம அப்படின்னா ஒன் ஒன்ல கேட்க வாய்ப்பு இருக்கு. ஸோ அதே மாதிரி இது தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா சம்மும் நம்மளுக்கு ஈஸியா இருக்கும். ஓகேங்களா? இப்போ டி வந்துட்டு ஜீரோன்னு இருக்குன்னு வச்சுக்கோங்க. இரண்டு உறுப்புகளுக்கு இடையே உள்ள வித்தியாசம் ஜீரோ அப்படின்னா எப்படி ஜீரோ ஜீரோ வரும்? ரெண்டு உறுப்பு ஒரே உறுப்பா இருந்தாதான் ஜீரோ வரும். இப்போ மூணுக்கும் மூணுக்கும் இருக்க வித்தியாசம் ஜீரோ. அப்ப என்ன அர்த்தம்? ரெண்டுமே மூணு. இப்போ மூணு கமா மூணு கமா மூணு மூணுன்னு இருக்கு. இப்பதான் இங்க இந்த இடத்துலதான் நமக்கு ஜீரோவே வரும். ஸோ இரண்டு உறுப்புகளுக்கு இடையே உள்ள வித்தியாசம் ஜீரோ அப்படின்னா அதை வந்துட்டு மாறிலி கூட்டுத்தொடர் அப்படின்னு சொல்றாங்க. மாறிலினா என்ன? மாறாதது, கான்ஸ்டன்ட். ஓகேங்களா? இங்கிலீஷ் மீடியம் நோட் பண்ணிக்கோங்க. Constant arithmetic progress. மூணு மூணு மூணுன்னு ஒரே அளவா இருக்கும், மாறாது. ஓகேங்களா? இதுவும் ஒன் வேர்ட்ல கேட்க வாய்ப்பு இருக்கு, அதுக்காக சொல்றேன். அடுத்தது இப்ப நம்ம பார்த்தோம் இல்லையா, அந்த கூட்டுத்தொடர்ல ஏங்கிறது முதல் உறுப்புன்னு பார்த்தோம். கடைசி உறுப்புக்கு என்னன்னு சொல்றோம் அப்படின்னா எல். ஓகேங்களா? முதல் உறுப்பு ஏ அப்படின்னா கடைசி உறுப்பு எல். இப்போ இந்த முதல் உறுப்பு இந்த முதல் உறுப்பு ஏ அப்படின்னா இங்க இருக்கு இல்லையா கடைசி உறுப்பு, இது வந்துட்டு எல். ஓகேங்களா? அதான் சொல்றாங்க. ஓகே, அடுத்தது இந்த பா இந்த ஃபார்முலா பாருங்க. என் அப்படின்னா என்ன? எண்ணிக்கை, கவுண்ட். இப்போ ஒரு தொடர் வரிசையில அஞ்சு உறுப்பு இருக்குன்னா என் என்னது? அஞ்சுன்னு சொல்லலாம். சோ என் கண்டுபிடிக்க சொல்லி கேக்குறாங்க அப்படின்னா n is equal to L minus A divided by D plus one. ஓகேங்களா? ஸோ கடைசி உறுப்பையும் முதல் உறுப்பையும் கழிச்சுட்டு வித்தியாசத்தால வகுக்கணும். அது வந்த ஆன்சர் கூட ஒன்னை பிளஸ் பண்ணணும். இது வந்துட்டு எண்ணுக்கான ஃபார்முலா, இதையும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இது எல்லாமே ஃபார்முலா, இது எல்லாமே நீங்க நோட் பண்ணிக்கோங்க ஃப்ரண்ட் பேஜ்ல. ஓகேங்களா? N is equal to L minus A divided by D plus one. அடுத்தது ஏபிசின்னு தொடர்ந்து கூட்டுத்தொடர் வரிசையில் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அதாவது one two three four five நிறைய இருக்கு. அதுல ஒரு மூணு நம்பர் மட்டும் கூட்டுத்தொடர் வரிசையில் இருக்குன்னு எக்ஸாம்பிள் வச்சுட்டோம் அப்படின்னா, இப்ப ஏ அப்படிங்கிறது ஏ, ஃபர்ஸ்ட் உறுப்பு ஏ, செகண்ட் உறுப்பு என்ன ஆகும்? டியால கூட்டுவோம், நம்ம ஆல்ரெடி பார்த்தோம் இல்லையா? தேர்ட் உறுப்பு என்ன? இந்த ஏ பிளஸ் டி கூட இனி ஒரு டி கூட்டினா ஏ பிளஸ் டூ டின்னு வரும். ஓகேங்களா? இது நம்மளுக்கு புரிஞ்சுதா? இப்ப என்ன பண்றோம்னா முதல் உறுப்பையும் கடைசி உறுப்பையும் கூட்டணும் அப்படின்னா ஏ பிளஸ் சி. ஓகேங்களா? முதல் உறுப்பையும் கடைசி உறுப்பையும் கூட்டினா ஏ பிளஸ் சி அப்படின்னு போட்டோம்னா ஏ முதல் உறுப்பு என்னது? ஏ. இரண்டாவது உறுப்பு என்னது? ஏ பிளஸ் டூ டி. இப்ப இதை ரெண்டையும் கூட்டி பாருங்க. டூ ஏ, இந்த ஏவும் ஏவும் கூட்டு கூட்டினோம்னா டூ ஏ, இங்க ஒரு டூ டி. ஓகேங்களா? டூ காமனா எடுத்தா என்ன வரும்? ஏ பிளஸ் டின்னு வரும். இந்த ஏ பிளஸ் டிங்கிறது என்னது? நடு உறுப்பு பி. ஓகேங்களா? ஏ பிளஸ் டூ டி அப்படிங்கிறது என்னது? பி. பில இருக்கிற உறுப்பு வந்துருச்சா? ஸோ இதை வச்சு என்ன ப்ரூவ் பண்றாங்க அப்படின்னா முதல் உறுப்பையும் மூன்றாவது உறுப்பையும் கூட்டணும் அப்படின்னா இரண்டாவது உறுப்பை ரெண்டால பெருக்கிறதும் சமம் அப்படின்னு சொல்றாங்க. மூணு உறுப்பு கூட்டுத்தொடர் வரிசையில இருக்குன்னா முதல் உறுப்பையும் மூன்றாவது உறுப்பையும் கூட்டும் போது நடுவுல இருக்கிற உறுப்பை ரெண்டால பெருக்கிறதும் சமம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இதை நோட் பண்ணிக்கோங்க. A plus C equal to two B, இந்த ஃபார்முலா தெரிஞ்சுக்கோங்க. ஓகேங்களா?
ஸோ அடுத்தது கூடுதல். இப்போ கூட்டுத்தொடர் வரிசையில சம்மு, கூட்டுத்தொடர் வரிசையில நிறைய நம்பர்ஸ் இருக்குன்னு வச்சுக்கலாம். One plus two plus three plus four plus five plus six plus hundred வரைக்கும் இருக்குன்னு வச்சுக்கலாம். ஒரு மூணு நம்பர் இருந்தா நம்மளே கூட்டிடலாம். ஹண்ட்ரட் வரைக்கும் இருக்குன்னா எப்படி கூட்ட முடியும்? இதுதான் என்னது? Nth number. இது என்னது? ஏ. இது nth நம்பர்னு சொல்லலாம், எல்லுன்னு சொல்லலாம். ஓகேங்களா? இப்போ இது சம் கண்டுபிடிக்கணும்னா என்ன formula? Sum of n equal to sum of hundred equal to n divided by two. எவ்வளோ நம்பர்ஸ் இருக்கீங்க? நூறு நம்பர் இருக்கு. நூறு divided by two into two A n minus one into d. இதுதான் வந்துட்டு என்னது? கூடுதல். இந்த ஃபார்முலா எல்லாமே ஃப்ரண்ட் பேஜ்ல நோட் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் தெரிஞ்சிச்சுனாதான் சம் போடுறதுக்கு ஈஸியா இருக்கும். ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த ஃபார்முலா என்னது? கூடுதலுக்கு sum of n equal to n divided by two two a plus n minus one into d. ஓகேங்களா? Two a plus n minus one into d. இதுவே வந்துட்டு டிஎன் என்னது? A plus n minus one into d. Nth term கேட்குறாங்கன்னா a plus n minus one into டின்னு வரும். இதே சம் ஆஃப் நம்பர் அப்படின்னு கேட்குறாங்கன்னா என் பை டூ இங்கே போட்டுட்டு இங்கே ஒரு டூவை சேர்க்கணும். ஓகேங்களா? அவ்வளோதான். ஸோ இப்போ இந்த இதை பாருங்க, இதை வந்துட்டு டூ ஏவை ரெண்டு ஏவா பிரிக்கலாமா? ஸோ இது எதுக்குன்னா இந்த ஃபார்முலா எப்படி வந்துச்சு அப்படிங்கிறதுக்காக. இப்போ ரெண்டு ஏவா பிரிக்கிறோம். இப்போ இந்த a plus n minus one into டின்னு இருக்கு இல்லையா, அதோட அது என்ன அப்படின்னா லாஸ்ட் உறுப்பு. லாஸ்ட் எல்ங்கிறது என்னது? கடைசி உறுப்பு. L equal to a plus n minus one into d. So அந்த a plus n minus one into d பதிலாக எல்னு சப்ஸ்டியூட் பண்ணோம் அப்படின்னா sum of n equal to n divided by two a, இந்த டேர்முக்கு அப்படியே எல்லுன்னு சப்ஸ்டியூட் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ இது எதுக்கு இந்த ஃபார்முலா கொடுக்குறோம் அப்படின்னா, சில வேளை சம்ல வந்துட்டு கடைசி உறுப்பு கொடுக்குறாங்க அப்படின்னா, ஓகேங்களா, எத்தனை நம்பர் இருக்கு அப்படிங்கிற கொடுத்துட்டு எல் கொடுக்குறாங்க அப்படின்னா ஈஸியா போட்டுடலாம். ஓகேங்களா? எல் கொடுக்கலன்னா இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணிக்கலாம். ஒன் எல் கொடுக்குறாங்கன்னா செகண்ட் ஃபார்முலா போட்டா கொஞ்சம் ஈஸியா இருக்கும். ஸோ அதுக்காக இந்த ஃபார்முலா. ஓகேங்களா? இங்க எல்லோட ஃபார்முலாவே நம்ம நோட் பண்ணிக்கணும், இது ரொம்ப முக்கியம். L is equal to A plus n minus one into d. அதே மாதிரி டிஎன்னுக்கும் சேம் ஃபார்முலா தான். Nth term கேட்டாலும் a plus n minus one into d தான். ஸோ இதான் வந்துட்டு இந்த பேசிக் ஃபர்ஸ்ட் நோட் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த சம் நம்ம அப்படியே பார்க்க ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ இது வந்துட்டு தொடர் வரிசை, கூட்டு தொடர் வரிசை மட்டும்தான் இருக்கு. ஸோ இதை நோட் பண்ணிக்கோங்க.